அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிர பகவானுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. குரு பகவான் அனைத்து கடவுளுக்கும் அதிபதி. அதே போல் சுக்கிர பகவான் பேய்களின் அதிபதி. இது அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரங்கள், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை குறிக்குதுங்க. தற்போது ஜூலை மாதத்தில் இது ஒரு முக்கியமான சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஜூலை மாதத்தில் நடைபெற போகிற சுக்கிரன் பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் சுக்கிரன் பகவானினுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் ஏழாம் தேதி நான்கு பதினைந்து மணிக்கு கடகராசிக்குள்ள நுழைகிறார். இந்த பெயர்ச்சியால் தொழிலில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை பெற்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு ஒரு சில ராசிகள் நகருவாங்க. அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு துரதிருஷ்டமான மோசமான விளைவுகளும் ஏற்படலாம். அந்த வகையில் சுக்கிர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் துரதிருஷ்டத்தையும் பெறப்போகிற ராசிக்காரர்கள் யார் யார்? அதிலேயும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறுங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்து திடீர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே சமயம் அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆயுள் காப்பீடு, ரியல் எஸ்டேட், விவசாய துறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு லாபகரமான ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறும். குடும்பத்தினருடன் சேர்ந்து சுவாமி தரிசனம் செய்வீங்க. நீண்ட காலமாக இருந்த கடன்களை முழுவதுமாகவோ அல்லது ஒரு பகுதியையோ திருப்பி செலுத்தி விடுவீங்க. வெளியிடங்களில் அலைந்து திரியறதுனால சலிப்பும் மன அழுத்தமும் உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி கோபத்தையோ உணர்ச்சியையோ யாரிடமும் காட்டி விடாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றவர்கள் கேட்டால் தவிர ஆலோசனையோ உதவியோ அளிக்கவே கூடாது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறதுடன் மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகஸ்தர்கள், தொழில் துறையினருக்கு புதிய தொடர்புகள் கிடைத்து ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையினர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளை பெற்று மகிழ்ச்சி அடைவாங்க. பல விஷயங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியே முடித்து விடுவீங்க. வெளிவட்டார பழக்கம் அதிகமாகும். மனதில் ஏற்படக்கூடிய உற்சாகத்தால் எல்லோரிடமும் வெளிப்படையாக பேசிவிட வேண்டாம். தொழில் முயற்சிகளில் ஈடுபடும் போது நன்றாக விசாரித்து கொள்ள வேண்டியது முக்கியம். சுய தொழில் செய்ய வங்கி கடனுதவி விண்ணப்பித்தவர்களுக்கு அதை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அதே மாதிரி பல கவலைகள் மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு இனம் புரியாத உற்சாகம் நிலவுங்க. உத்தியோகம், தொழில் துறையினர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் ஆதரவாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். பெண் நண்பர்கள் பொருளாதார உதவி செய்வாங்க. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். தொழில் உத்தியோகம் தொடர்பாக வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறிய விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு இருமுறை யோசித்த பின்னரே செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. வெளியிடங்களுக்கு செல்பவர்கள் உணவு, தண்ணீர் ஆகியவற்றில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே மாதிரி முயற்சிகள் வெற்றியளிக்கும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் உற்சாகம் பெருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு புதிய நம்பிக்கை உருவாகும். இருந்தாலும் மனதில் ஏற்படக்கூடிய ஒருவித நம்பிக்கையற்ற நிலையால் அவ்வப்போது குழப்பம் ஏற்படுங்க. நண்பர்களுடன் பயணம், விருந்து அப்படின்னு பொழுதுபோகும். மேலும் விவசாயம், ரியல் எஸ்டேட் துறையினர் நல்ல லாபம் பெறுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் அங்கீகாரம் கிடைக்க பெறுங்க. அரசு நிர்வாக பணியாளர்கள், சீருடை பணியாளர்கள் விரும்பிய உத்தியோக உயர்வு கிடைக்க பெறுவாங்க. பலருக்கு நீண்ட காலமாக மனதில் இருந்த விருப்பம் ஒன்று நிறைவேறும். அதே மாதிரி அன்னையின் உடல் நலன் காக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் சற்று அதிகமாகவே ஏற்படும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலுங்க. அதே போல் உத்தியோகம், தொழில் ஆகியவற்றில் புதிய பொறுப்புகள் ஏற்று கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கலாம். செலவுகளை சமாளிக்க தனிப்பட்ட அவமானங்களை பொருட்படுத்தாமல் உறவினர்களிடம் கடன் பெறும் சூழல் உருவாகத்தான் செய்யும். நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற வண்ணம் மனதில் உருவாகுங்க.
விருப்பம் இல்லை அப்படின்னாலும் கூட சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அரசு பணியாளர்கள் சில நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசு ஒப்பந்ததாரர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்த பணிகளை தொடங்குவாங்க. அதே மாதிரி எதிர்பாராத சூழ்நிலைகளை துணிச்சலாக எதிர்கொண்டு நம்பிக்கையோடு தடைகளை கடந்து செல்லும் காலகட்டமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து காரிய வெற்றி பெற வேண்டிய காலங்க. எந்த ஒரு பயணமும் அவசியமாக இல்லாதின்றி தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வீண் விரயங்கள் தவிர்க்கப்படலாம். அதே மாதிரி உறவினர்கள் அளிக்கக்கூடிய தொல்லைகளால் மனதில் சங்கடங்கள் உருவாகத்தான் செய்யும். இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம சகஜமாகவே இருப்பீங்க. பல வித மனக்குழப்பங்களால் தூக்கம் இல்லாமல் தவிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. உத்தியோகஸ்தர்கள் பணிகளை சிறப்பாக முடித்து விடுவாங்க. கூட்டு தொழிலில் உள்ளவங்க பங்குதாரர்களை முழுமையாக நம்பி செயல்பட வேண்டாம். இந்த காலம் சொந்த தொழில் செய்கிறவங்க கூடுதல் முதலீடுகளை செய்யாமல் தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. புதிய கடன்களை இப்போது வாங்க வேண்டாம். தொலைபேசி மூலமாக கிடைக்கக்கூடிய செய்திகளால் மனதில் உற்சாகம் ஏற்படுங்க. உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மற்றவர்களின் பணம் உங்கள் கையில் புரளும். சிலருக்கு மறைமுகமாக தன லாபம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்க பெறும். உத்தியோகம், தொழில்துறையினர் அரசு தரப்பு தடை தாமதங்களை சந்திப்பாங்க. எதிர்பாராத சூழ்நிலையில் எப்போதோ செய்த தவறு தற்போது நினைவுக்கு வந்து மன அமைதியை குலைக்க செய்யும். மனதை அமைதிப்படுத்த இனிமையான திரைப்பட பாடல்களை இரவில் கேட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. மற்றவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பொறுப்பாளியாக நிற்கும் சூழல் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி இறை நம்பிக்கையால் சிக்கல்களை கடக்கக்கூடிய மனதிடம் உங்களுக்கு உருவாகலாம். அனைத்து தரப்பினருக்கும் உற்சாகம் அளிக்கக்கூடிய நாளாகவும் காலமாகவும் அமைய பெறலாம். அரசியல்வாதிகள் மக்கள் அங்கீகாரத்தை பெற்று பதவியில் அமர்வாங்க. வியாபாரிகள், தொழில்துறை, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மாற்றங்களால் முன்னேற்றத்தையும் சந்திப்பாங்க. குடும்ப உறவுகள் ஏற்படுத்தும் தொல்லைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களை சந்திக்க வீடு தேடி வருவாங்க. கலைத்துறையினருக்கு நல்ல ஆதாயத்தை அளிக்கும் காலகட்டம். விவசாயம், ரியல் எஸ்டேட் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மற்றவர்களிடம் தொலைபேசியில பேசும்போது அருகில் இருப்பவர்களை கவனித்து கருத்துக்களை தெரிவிக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மறைமுக எதிரிகளால் பல தொல்லைகள் உங்களுக்கு உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் பயணங்களை தவிர்ப்பது, அமைதியாக ஓய்வெடுப்பதே உடல் நலனுக்கு நல்லது. சிக்கலான சூழ்நிலையை பொறுமையை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இரவு நேர பயணங்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தவிர்த்து விடுவது அவசியம். தொழில் பணி சம்பந்தமாக மற்றவர்களை பகலில் மட்டுமே சந்திக்க வேண்டியது அவசியம். உத்தியோகம் தொழில்துறையினருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். செலவோடு செலவாக கடன் வாங்க சொந்த பந்தங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய சூழலும் ஏற்படும். உணவு, உறக்கம் ஆகிய விஷயங்களில் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஒரு சிலர் மருத்துவமனையில் தங்கி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். செலவுக்கு ஏற்ற வரவுகள் இல்லாமல் இருக்கிறதுனால கடன் வாங்கி இந்த காலத்தை நீங்கள் சமாளிப்பீங்க.